ரொம்ப சிம்பிள். பாட்டி இப்ப என்ன பண்றாங்க?
பாட்டி இப்போ கொஞ்சம் படத்துல எல்லாம் பாடுறது சார். அப்புறம் புது படத்துல நடிக்க போறாங்க.
பாட்டி, நம்ம உட்காந்துலாம் பாட்டி.
நீங்க உட்காருங்க.
நான் உங்களுக்கு கிரௌட் யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க. பாட்டி சேர்த்துட்டு போன காலத்துல.
பாட்டி புது படத்துல நடிக்க போறாங்க.
ஓகே.
ஆமாம் சார்.
அப்படியா? என்ன கேரக்டர்?
கேரக்டர் அம்மா கேரக்டர்.
பாட்டி, என் பேர் வந்து அண்ணாமலைங்க பாட்டி. நான் முதல்ல போலீஸ்ல இருந்தேன், இந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி எல்லாம் இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கேன். இன்னைக்கு உங்க அட்டப்பாடியில வந்து கேன்வாசிங் பண்ணோம். உங்களோட பெரிய ஃபேன், உங்களை பார்க்கணும் வந்தேன் நான். பாட்டி, நான் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணலாமா? எனக்காக அந்த பாட்டு கொஞ்சம் பாடுறீங்களா?
கலக்காத்தா சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ லாலே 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 லாலே. காட்டா சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ இல்லே லே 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 லோ இல்லே லே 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 லோ. எடக்காத்தா பொங்க மேர வகுவகா புத்துருக்கோ பூ பறிக்கா போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ லாலே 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 லாலே.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா. தலையே நிமிர்ந்து பகையை கொன்று வா. வீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்தாக்கும் குருவாலா, வீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா.
அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அரசியல் ஒரு 20 நாளாக இருக்கிறார். இப்பொழுது பாஜக தேசியம் தெய்வீகம் என்ற அடிப்படையில் பாஜகவில் இணைந்திருக்கார். அவர்களுடன் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி நிலவரம் எப்படிங்கிறத ஒரு சின்ன நேர்காணல் சொல்லுங்கள் சார். எப்படி இருக்குது பாஜகவில் சேர்ந்தது எப்படி இருக்குது?
எல்லாருக்கும் வணக்கம். பாஜகவில் வந்து சேர்ந்தது வந்து அண்ணாமலையுடைய வேகத்தை பார்த்து பாஜகவில் சேர்ந்தேன். ஒரு நல்ல மனிதர். நம்மளுடைய தமிழ்நாட்டை வந்து நல்ல முறையிலே ஆட்சி நடக்க வேண்டும் என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து தாமரை சின்னத்தில் ஓட்டளித்தால் மட்டும்தான் நல்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை தர முடியும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இன்றைய நிலைமையில் பார்த்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் 4.5 வருஷத்துக்கு நம்ம வந்து ஏரியா பக்கமே வரதில்லை. மறுபடியும் அந்த 6 மாத கேப்பில் எல்லோரும் உள்ளே வர்றாங்க, மறுபடியும் ஓட்டுக்கு கொடுக்குற காசு கொடுக்குறாங்க, மறுபடியும் ஜெயிச்சிடுறாங்க. மறுபடியும் 4.5 வருஷத்துக்கு மக்களை போய் சந்திக்கிறதே இல்லை. இந்த ஒரு காரணத்தினால தான் ஒவ்வொரு மேடையெங்கும் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். அதனால் வந்து ஒரு ஆட்சி மாற்றம், நல்ல ஒரு ஆட்சி மாற்றம் வந்து இன்றைக்கி வந்து 3வது முறையாக நமது மோடிஜி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவார். அது எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக இந்தியா முழுக்க பெரிய அளவில் வருவாங்க.
கண்டிப்பாக 400 சீட்டு பக்கம் நம்ம வந்து மோடிஜி அவர்கள்.
தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு
சார்? தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதுதான் முதலே சொல்லிட்டேனே, தமிழ்நாடு என்பது வந்து 4.5 வருஷத்துக்கு ஜெயிச்சிட்டா வந்து இன்னைக்கு இருக்கிற திமுக வந்து ஒன்றுமே செய்யலை. திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான், குரங்குக்கு கோட்டு போடுறது ஒன்று தான். இது வந்து என்ன ரீசன்னா, இவங்க நல்லது செய்யலைன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, இவங்க நல்லது செய்யலைன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ரெண்டு பேர்த்தையுமே மாற்றி தாமரைக்கு வாக்களித்தா மட்டும்தான் இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எல்லாமே ரோடு, தண்ணி எல்லாமே. இப்போ மோடி அவர்கள் மத்தியில் இருக்காங்க, மாநிலத்திலையும் மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டா நமக்கு என்ன வேணுமாலுமே நம்ம வந்து சாதிக்கலாம், மக்களுடைய குறைகள் தீர்க்கலாம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு எல்லா இளைஞர்களுக்குமே இன்றைக்கி அண்ணாமலையை வந்து விரும்புகிறாங்க. படித்தவங்கெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கி தாமரை வந்து மலர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து ஒரு ஓட்டு போடும்போது அந்த ஓட்டு லிஸ்ட்டில் தாமரை சின்னத்தை பார்த்து ஓட்டளித்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைன்னா நாங்கள் ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது, ஓட்டுக்கு காசு எங்ககிட்ட கிடையாது. உழைப்பை கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் தயார். மக்கள் என்றைக்குமே வந்து இன்னி வர காலத்தில் நல்ல ஒரு ஆட்சி நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து தாமரைக்கு ஓட்டு போடுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, வரக்கூடிய இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் கழித்து இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரே வந்து நமது அண்ணாமலை வந்து ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ என் மண் என் மக்கள் அந்த யாத்திரை வந்து எந்த அளவுக்கு
என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு வந்து அண்ணாமலை வந்து செஞ்சிட்டாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் அவருடைய வாழ்நாளில் இப்படி ஒரு சந்தோஷத்தை வந்து அந்த ஸ்டேஜில் வந்து நானும் முன்னாடி தான் அவருக்கு ஆப்போசிட் சீட்டில் தான் உட்காந்துருந்தேன். அவ்வளவு சந்தோஷம் அவர் வாழ்நாளில் அந்த என் மண் என் மக்கள் யாத்திரையில் நிறைவுகளால் அந்த சந்தோஷத்தை வந்து நம்மளால் வந்து உணர முடிகிறது.
அது வந்து உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டுக்கும் நமது பிஜேபிக்கும் அண்ணாமலை அவருடைய உழைப்புக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இது வாக்காக மாறுமா
சார்? வாக்கா, அதைத்தான் நான் சொல்கிறேன், வாக்கா மாறுறது தான் வந்து மக்கள் கையில் தான் இருக்குது.
மக்களுக்கு?
மக்கள் இப்போ தேவை யாருக்கு? எனக்கு தேவையில்லை. மக்களுக்கு என்ன தேவை? தலைவர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பேசலாம். அது ஓட்டாக மாற்றுறது, ஓட்டு போடுற இடத்துல நம்மளுடைய சின்னம் எதுன்னு பார்த்து நீங்கள் ஓட்டு போடணும். நீங்கள் 2000 ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு 2000 ரூபா வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறீங்க. 5 வருஷ காலத்துக்கு கஷ்டப்படுறாரு. இன்றைக்கி தண்ணி வசதி இல்லை, கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, மறைமுகமாக கரண்ட் பில் ஏற்றிருக்காங்க, ப்ராப்பரான ரோடு இல்லை, டிச் இல்லை, குடிதண்ணீர் இல்லை. இதெல்லாம் ஏன் இல்லை? நீங்கள் 2000 ரூபா ஓட்டுக்கு வாங்குறாங்க தானே. கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படாது, வாங்குற இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படாது. நம்ம நல்லா கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அரசியல்வாதியே கரெக்டாக இருப்பாங்க. நம்ம மக்களாகிய நம்ம கரெக்டாக இல்லைன்னா அரசியல்வாதியே இப்படி தான் செய்வாங்க.
அதில் உங்கள் பங்கு என்னங்க?
தமிழ்நாட்டில் வந்து நான் ஒரு தொண்டன் தான்.
சரிங்க சார்.
தொண்டன் தான் வேலையை செஞ்சால் போதும். தலைவர்கள் மாறி மாறி இருப்பாங்க, போவாங்க. தொண்டன் கரெக்டாக அவங்கவுங்களுடைய வேலையை செஞ்சால் போதும். 100% வந்து ஓட்டு வந்து உழுகும். நம்ம மோடி அவருடைய திட்டங்கள் நிறைய இருக்குது. அந்த திட்டங்கள் வந்து பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் இது நம்ம மோடிஜி அவர்கள் செஞ்சாங்க, இந்த திட்டம் இவர்னால தான் வந்துச்சு. இன்றைக்கி நிறைய சிறு தொழில் வியாபாரம் நிறைய பயன்படுறாங்க. இதெல்லாம் வந்து பிஜேபியில் மட்டும்தான் நடக்கும்.
கண்டிப்பாக. உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி.
நன்றி, வணக்கம்.